சங்கீதம் பதினாறாவது சங்கீதம் எட்டாவது வசனம்.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
ஆமேன். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இங்கே பார்க்கிறோம், எப்பொழுதும் நாம் நம்முடைய ஆண்டவர், நம்முடைய இரட்சகர், நம்முடைய தெய்வம் இயேசு கிறிஸ்துவை நமக்கு என்ன பண்ணணும்? எப்பொழுதும் நமக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணோம்? வைத்திருக்கணும்.
வச்சிருக்கணும்.
அவன் எப்பொழுதும் எந் எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகளும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய ஆண்டவரை நமக்கு முன்பாக வைக்கணும். நமக்கு முன்பாக வைக்கிறது என்னாச்சுன்னா, அவரை முதன்மை முதன்மைப்படுத்த வேண்டும், அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவருடைய பாதத்தில் விழுந்துடணும். ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி செய்யும் என்று சொல்லி அர்ப்பணிக்கணும். முதல்ல அவர்கிட்ட தான் முதல் முதன்மையான இடம் யாருக்கு தான் கொடுக்கணும்? ஆண்டவருக்கு தான் கொடுக்கணும். அப்போ என்ன நடக்கும் தெரியுங்களா? இப்படி அவரை முதன்மைப்படுத்தும் போது, அவரை சார்ந்து கொள்ளும்போது, அவருடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது, அவருடைய பாதத்தில் நாம் விழுந்து அவரை அண்டிக் கொள்ளும்போது என்ன நடக்கும் என்று சொல்லி பார்த்தா, அவர் நம்முடைய வலது பாரிசத்தில் இருப்பாராம். பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஆண்டவரை நம்ம முதன்மைப்படுத்தலைன்னா, அவரை சார்ந்து கொள்ளலைன்னா, அவரை அண்டி கொள்ளலைன்னா, அவருடைய பாதத்தில் விழுந்து நம்மை அர்ப்பணிக்கலைன்னா, ஆண்டவர் வந்து நம்முடைய வலது பாரிசத்தில் என்ன பண்ண மாட்டாரு? வரமாட்டார். நம்ம என்னைக்கு நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தெய்வத்தை நாம் முதன்மைப்படுத்துகிறோமோ, சார்ந்து கொள்கிறோமோ, அப்பொழுது அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நம்முடைய வலது பாரிசத்தில் வந்து இருப்பாராம், நம்மோடு வந்து நிற்பார். அப்போ நம்ம பக்கத்துல நம்முடைய வலது பாரசத்துல நம்முடைய தேவன் வந்து நிற்கும் பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை. Praise the Lord. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஆமா, நம்ம அசைக்கப்பட முடியாது. எந்த பாருங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் நம்ம அருகில் இருக்கும்போது யார் என்ன செய்ய முடியும்? எந்த காரியங்கள் நம்மை அசைக்க முடியும்? எந்த கலக்கங்கள் நம்மை பலவீனப்படுத்த முடியும்? எந்த போராட்டங்கள், எந்த சாத்தானின் தந்திரங்களும் வஞ்சனங்களும் நம்ம என்ன செய்ய முடியும்? காரணம் யாரு? காரணம் பாருங்க என்னன்னு பார்க்கும்போது, நம்முடைய வலது பாரசத்துல ஆண்டவர் இருக்கிறார்ல. யார் என்ன செய்ய முடியும்? யாருமே ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அசைக்கப்படவே முடியாது. நாம் நிலைத்திருப்போம். நாம் நம்பலனா திடனா நிற்போம், கலக்கம் இல்லாமல் நிற்போம், பயம் இல்லாமல் நிற்போம், பராக்கிரமா நம்ம நிற்க முடியல. Praise the Lord, ஆமென். அதனால எப்போதும் நம்ம ஆண்டவரை முதன்மைப்படுத்தணும், அவரை சார்ந்து கொள்ளணும்.
ஸ்தோத்திரப்பா.
பாருங்க, ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்துல, சரிங்களா, யோசபாத் என்கிற ராஜாவுக்கு விரோதமாக மூன்று கூட்ட ஜனங்கள் என்ன பண்றாங்க, அவரிடத்துல போரிடும்படி வருகிறார்கள். பெரிய கூட்டமான ஜனங்கள், அம்மோன் புத்திரர், அதுக்கப்புறம் வந்து சரிங்களா மோவாப் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார் வராங்க. இதை யோசபாத்துக்கு வந்து சிலர் வந்து அறிவிக்கிறாங்க, இது மாதிரி வந்திருக்கிறாங்க அப்படின்னு. உடனே யோசபாத் என்ன பண்றாரு தெரியுமா? தேவனை தேடுகிறதற்கு ஒருமனப்பட்டார். பார்த்தீங்களா? இப்போ யோசபாத் அவர் ராஜா தான். உடனே படைகளை ஆயத்தப்படுத்தலாம் வாங்க, நமக்கு எதிராக ஒரு பெரிய ஜனக்கூட்டம் வருகிறது, அவங்கள நம்ம அழிக்கணும்னு சொல்லி படைகளை ஆயத்தப்படுத்தலை. தேவனை தேடுகிறதற்கு முதலாவது என்ன பண்ணாரு? ஒருமுகப்பட்டார். அப்போ கர்த்தரை என்ன பண்றாரு? முன்பாக வைக்கிறார். வைத்து என்ன பண்றாரு? ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறார். எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களெல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு கூட என்ன பண்ண முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. ஆண்டவருடைய சமூகத்துல போயிட, நீ தான் ஆண்டவர் எனக்கு, ஆண்டவரை துதித்து. அப்புறம் பாருங்க, அதுலேயே ரெண்டு நாளாகமம் இருபது பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, எங்கள் தேவனே அவர்களை நீ நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே என்ன பண்ணுது, நோக்கி கொண்டிருக்கிறது. பார்த்தீங்களா? யாரை முதன்மைப்படுத்துகிறார்? யாரை சார்ந்து கொள்கிறார்? யாருடைய சமூகத்தில் விழுகிறார்? சொல்லுங்க.
கர்த்தர்.
கர்த்தரை எப்போதும் எல்லா கால சூழ்நிலையிலும் நம்ம என்ன பண்ணோம், முன்னாடி வச்சிடணும். நீர் தாண்டவரே, நீர் தாண்டவரே, நீர் தாண்டவரே. நம்முடைய பலமோ நம்முடைய அறிவோ நம்முடைய ஆற்றலோ உண்மையாகவே ஒரு பெரிய மாற்றத்தெல்லாம் கொண்டு வராது. அது தோல்வியை தான் கொண்டு வரும், பலவீனத்தான் கொண்டு வரும், சரிங்களா, கலக்கத்தை தான் கொண்டு வரும். ஆனால் தெய்வத்தை முன்னாடி வைக்கும் பொழுது அது அவரை சார்ந்து கொள்கிற காரியம்.
சரிங்களா? அவருடைய பாதத்துல விழுந்து ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் சொல்லி அவரை நோக்கி பார்க்கிற நேரங்களாக இருக்கிறது. Praise the Lord. அதனால தான் இந்த யோசபாத் என்ன பண்ண, எங்கள் கண்கள் என்ன பண்ணுது, உமையே நோக்கி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி தேவனை முன்பாக வைக்கிறார். அப்போ என்ன நடக்குதுன்னா பாருங்க, அதுல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாப் புத்திரரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பாருங்க, மூணு பெரிய கூட்டம் யோசபாத்துக்கு விரோதமா வந்துச்சுங்க. ஆனா சிறு கூட்டம் யோசபாத் தன் படபலத்தெல்லாம் நம்பல, தெய்வத்தை முன்பாக வைத்தார். என்ன தெரியுங்களாச்சி, கர்த்தர் என்ன பண்ணாரு, அவங்க மூணு பேரையும் ஒருவருக்கு ஒரு விரோதமாக எழும்ப பண்ணினாராம். அவங்க என்ன பண்ணாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு எல்லாமே என்ன பண்ணாங்க, மடிந்து விழுந்து செத்து போனார்கள். அதுல இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது இருபத்தி நாலாவது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக இருந்தார்கள், ஒருவரும் தப்பவில்லை. பாருங்க, எவ்வளவு பெரிய ஆச்சரியம். நம்ம ஆண்டவரை முன்பாக வைக்கும்போது கர்த்தர் வந்து நம்முடைய வலது பாரிசத்தில் வருகிறார். நாம் அசைக்கப்படவே முடியாது. ஆண்டவர் முன்னாடியே சொல்லிட்டார், நீ பயப்படாதே, இந்த யுத்தத்தை நான் உனக்கு பண்றேன், இந்த ரட்சிப்பை நான் உனக்கு தரேன், நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் யோசபாக்கு யோசபாத்துக்கு சொன்னார். Praise the Lord. நான் இன்னைக்கு சொல்றேன், ஆண்டவரை எப்பவுமே சார்ந்து கொள்ளலாம், எப்பவுமே முதன்மைப்படுத்தலாம். பெரிய மகிமையாய் கர்த்தர் நம்மை நடத்துவார். எல்லா சத்துருக்களையும் நிர்மூலமாகும்படியாக கர்த்தர் செய்வார். நாம் அசைக்கப்படாதபடிக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில தேவனாகி கர்த்தர் தருவார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கிறது?
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
இன்னைக்கு இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்க, ஆண்டவரே நீர் தான் ஆண்டவரே ஃபஸ்ட்டு அவர்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்பா எப்பொழுதும் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நீங்க தான் ஆண்டவரே. நீங்க எந்த இதுலையும் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை ஃபஸ்ட்டு அவருக்கு தான் இல்லை, முதல் கனம் முதல் மரி மரியாதை அவருக்கு தான். எல்லா விதத்திலும் அவரை முன்னாடி வச்சு அப்படி அவரை கனப்படுத்தும் போது, அவரை சார்ந்து கொள்ளும்போது, அவரை அண்டி கொள்ளும்போது, அவர் பாதத்தில் விழுந்து கொடுக்கும்போது, கிடக்கும்போது, நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ற தெரியுமா? நம்ம பக்கத்துல வந்துடுறாரு. அப்போ அவரை முதன்மைப்படுத்தாத போது எப்படி நம் பக்கத்துல வருவாரு? அவரை கனப்படுத்தாத போது எப்போ எப்படி நம் பக்கத்துல வருவாரு? அவரை சார்ந்து கொள்ளாத போது அவர் எப்படி நம் வலது பாரசத்துல வர முடியும்? அப்போ வர முடியலன்னா நம்ம என்ன பண்ணணும்? எல்லா காரியங்களும் என்ன பண்ணுவோம்? நம்ம தான் அசைந்து பலவீனப்பட்டு கலங்கி தவித்து வேதனைப்பட நேரிடுமா நேரிடாதா? ஆண்டவர் எப்பவுமே நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, ஆண்டவரை எப்போதும் நம்ம முன்னாடி வைக்கணும்.
நேரிடும்.
வைக்கலன்னா அவர் வரமாட்டாருங்க, அவர் வரமாட்டார். அவரை கனப்படுத்தும் போது, அவரை உயர்த்தும் போது நம்முடைய வலது பாரசத்தில் வருகிற தேவனாக இருக்கிறார். வந்து நமக்கு ஒரு பெரிய ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிமையான காரியங்களையும் கர்த்தர் நம்ம கொடுத்து ஆசீர்வதிக்கிறார்ல. இன்னைக்கு நம்ம ஒன்னே ஒன்று கற்றுக்கலாம்.
ஆமென்.
எப் நம்ம ஒன்னே ஒன்று கற்றுக்கலாம். அப்பா, எப்போதும் நான் உன்னை முன்னாடி வைப்பேன் ஆண்டவரே, எல்லா காரியங்களும் உம்மை நான் முதன்மைப்படுத்தி உன்னை உம்மை கனப்படுத்துவேன் அப்பா, உம்மை சார்ந்து கொள்வேன், உம்முடைய பாதத்தில் விழுந்து கிடப்பேன், என்னை அர்ப்பணிப்பேன், உம்முடைய சித்தம் செய்யும்படி ஆண்டவரே என்னை தாழ்த்துவேன்னு சொல்லி நீங்களும் நானும் அப்படி தேவனை முதன்மைப்படு படுத்தும் போது, எப்போது நமக்கு முன்பாக வைக்கும்போது நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன் நம்முடைய பக்கத்துல நம்முடைய வலது பாரிசத்துல வந்துடுறார். அப்ப நம்ம அசைக்கப்படவே முடியாது. சத்ருவால அசைக்கப்பட முடியாது. எந்த ஒரு கடினமான சூழ்நிலை நம்மை அசைக்க முடியாது. பாவங்களோ பாரங்களோ சாபங்களோ போராட்டங்களோ வியாதியோ துன்பமோ விபத்தோ குறைவுகளோ தோல்வியோ நாச மோசங்களோ எதுவுமே என்ன பண்ண நம்மை அசைக்காது. காரணம், நம்ம அருகில் நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவர் இயேசு அவர் இருக்கிறபடியினால் நாம் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னு சொன்னா நாம் ஆண்டவரை எப்போதும் நமக்கு முன்பாக வைத்து இருக்கிறோமே. ஆமேன்.
ஆமென். ஆமென்.
நம்ம அவரை சார்ந்து கொள்கிறது அது விசுவாசத்தின் கிரியையா இருக்கிறது. யோசபாத் பாருங்க, அவர் ஒரு ராஜாவா இருந்தா கூட அவர் சொல்றார், என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவர் வெறுமையா விட்டுட்டாரா? அசையும்படி தோல்வி அடையும்படி விட்டுட்டாரா? இல்லை இல்லை, பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார்ல.
இல்லை.
தங்களுடைய சத்துருக்களில் மேல் களி கூறும்படி கர்த்தர் செய்தார்ல. அவர்கள் ஆடல் பாடலுடன் திரும்பி வந்தார்கள் அல்லவா? எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கும் கர்த்தரை எப்போதும் நமக்கு முன்பாக வைக்கலாம். அவர் எப்போதும் நம்முடைய வலது பாரிசத்தில் இருப்பார். நாம் எப்போதும் அசைக்கப்படாது இருப்போம். தேவாதி தேவனே, எங்கள் அருகில் நீர் இருக்கும்போது எங்கள் பலனாய், எங்கள் கோட்டையாய், எங்கள் துருகமாய், நம் நாங்கள் நம்பியிருக்கிற கன்மலையாய், எங்கள் அடைக்கலமாய், ஓ தகப்பனே, எங்கள் மகிமையாய் இருந்து நாங்கள் அசைவுறாதபடிக்கு எங்களை தாங்கி தப்புவிக்கிறவரே, ஏந்தி சுமந்து பலப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரங்கள்.